من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்பொழியுமாகிய எல்லா வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தோமாக. அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெரும் கருணையும் ஈருலக தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதும், தாபீன்கள் மீதும், தபோ தாபீன்கள் மீதும், இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெரும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தித்தவான். வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹுடைய வேத வார்த்தை, நடைமுறைகளிலே சிறந்தது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை. மார்க்கத்திலே மிகவும் மோசமான செயல் பிதஅத், புதுமையை உண்டாக்குவது. ஒவ்வொரு புதுமையும் வழிகேடாகும், வழிகேடு அனைத்தும் நாளை நரகில் கொண்டு சேர்க்கும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனிதர்களுக்கு எச்சரித்த விஷயத்தை நானும் உங்களுக்கு எச்சரித்தவனாக எனது ஜும்மாவுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்களே, மனிதனாக இருக்கக்கூடிய நாம், மனிதன் தான் தொடர்புடைய அனைத்தையுமே தேர்வு செய்யக்கூடியவனாக இருக்கிறான். எதையுமே எடுத்தன் கவுத்தன் என்று மனிதன் செய்ய மாட்டான். ஒரு பொருள் வாங்குவதாக இருந்தாலும் பல்வேறு இடங்களிலே ஆய்வு செய்து தேர்வு செய்து அதுல எது நல்லதோ அதை தேர்வு செய்யக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு வீடு கட்டுறதாக இருந்தாலும் சும்மா ஏதோ ஒரு கட்டாமல் அது எப்படி எப்படி கட்டினா நல்லா இருக்கும் என்பது போல மனிதன் தேர்வு செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறான். எல்லா வகையிலும் நம் வாழ்க்கைக்கு தேவையான எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பைக் வாங்குறோம், கார் வாங்குறோம்னா போன உடனே போய் வாங்கிட்டு வந்துட மாட்டோம். அந்த பைக்கு கம்பெனி எப்படி, அது மைலேஜ் எப்படி தரும், கார் எப்படி என்பது போல நாம் எல்லாவற்றையும் சிறந்ததாக இருக்க வேண்டும் என்பதை தேர்வு செய்யக்கூடியவராக இருக்கிறோம். நம்ம பிள்ளைங்க படிக்க வைக்கிறதுல முதற்கொண்டு எந்த ஸ்கூல்ல சேர்த்தா நல்லா இருக்கும், என்ன படிப்பு படித்தா நல்லா இருக்கும், இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் அனைத்தையுமே மனிதன் தேர்வு செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறான்.
ஆனால் அவனால் தேர்வு செய்ய முடியாத சில விஷயங்களும் இருக்கிறது. எவ்வளவுதான் முடிஞ்சாலும் அவனால தேர்வு செய்ய முடியாது. அதுல மிக முக்கியமானது நம்மளுடைய பிறப்பு. நான் இங்கதான் பிறக்கணும், இந்த ஊர்ல தான் பிறக்கணும், இந்த குடும்பத்துல தான் பிறக்கணும் என்பது போல பிறப்பை நம்மால் தேர்ந்தெடுக்க முடியாது. நான் இவருக்கு பிள்ளையா தான் பிறக்கணும் என்பது போல நம்மால் தேர்வு செய்ய முடியுமா? முடியாது. அல்லது அதே போல நம்முடைய பெற்றோர்களையும் நம்மால் தேர்வு செய்ய முடியாது. அதே போல நம்ம பிறக்கக்கூடிய நாடு அரபு நாட்டில தான் பிறக்கணும்னு ஆசைப்பட்டேன் என்று சொல்ல முடியாது. இப்படி நம்முடைய பிறப்பை நம்மால் தேர்ந்தெடுக்க முடியாது. அதுபோல நம்முடைய மரணத்தையும் நம்மால் தேர்ந்தெடுக்க முடியாது. நாம எப்போ மரணிப்போம், எந்த வயதுல மரணிப்போம், எந்த இடத்துல மரணிப்போம், எப்பொழுது மரணிப்போம் என்பதை நம்மால் தேர்வு செய்ய முடியாது. இந்த மரணம் சம்பந்தப்பட்ட அனைத்துமே தேர்வுக்கு அப்பாற்பட்டது. நான் இன்னைக்கு இங்க பேசிட்டு இருக்கேன், நாளைக்கு இருப்பானான்னு தெரியாது. அப்படிதான் நம்முடைய உலக வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். இப்ப மரணத்தை நம்மால் தேர்வு செய்ய முடியாது. இப்ப எங்க மரணிப்போம், எப்பொழுது மரணிப்போம், எந்த இடத்துல மரணிப்போம், எந்த வயதுல மரணிப்போம் என்பதை நம்மால் தேர்வு செய்ய முடியாது. திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் அதைத்தான் சொல்றான், எந்த ஒரு மனிதனும் தாம் எங்கே மரணிப்போம் என்பதை அறிய மாட்டார்கள். யாரும் அறிய மாட்டாங்க, தெரியாது அவங்களுக்கு அப்படிங்கிறாங்க. நீங்க முதலாளிப்பட்டியிலே பிறக்குறீங்க, முதலாளிப்பட்டியிலே வளர்றீங்க, முதலாளிப்பட்டியிலே மரணிப்பீங்கன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியூர் போவீங்க, அங்க மரணிச்சிருவீங்க. எவ்வளவோ சம்பவங்கள் நம்ம பார்க்கிறோம்ல. இங்க இருந்து போறாரு, கடை வைக்கணும் அல்லது வெளிநாட்டுக்கு ஏதோ வேலைக்கு போறாரு, அங்கேயே மரணிச்சிடறாரு. அப்போ எங்க நம்ம மரணிப்போம் என்பது நமக்கு தெரியாது. அதான் அல்லாஹ் சொல்றான், மனிதன் எங்கே மரணிப்பான் என்பதை அவன் அறிய மாட்டான் என்பதை மரணம் தொடர்பான அனைத்துமே அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. நமக்கு எந்த இதுவும் கிடையாது, ஆப்ஷனே கிடையாது. நான் 60 வயசுலதான் மரணிக்கணும், நான் 90 தொட்டு தான் மரணிக்கணும், அல்லது என்னுடைய இளமை காலத்தில் முழுவதும் நான் மரணத்தை தழுவிடக்கூடாது என்பது போல எந்த தேர்வும் நம்மிடம் கிடையாது. அப்போ கண்டிப்பாக மரணம் குறித்தான சில எச்சரிக்கையிலும் விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப மரணம் கண்டிப்பாக வரும். ஆனா இது தொடர்பான புரிதல் நம்மகிட்ட இல்லை. எல்லாருக்கும் மரணம் வரும் தெரியுது. நானும் ஒரு நாள் இறந்துருவேன், நீங்களும் ஒரு நாள் இறந்துருவீங்க, இங்க உள்ள அனைவர்களுமே ஒரு நாள் இறந்துருவோம் என்பது நமக்கு தெரியும். ஆனா அதிலிருந்து பெறக்கூடிய புரிதலையும் படிப்பனையும் நாம் பெறாம இருக்கிறோம். அதனாலதான் மௌத்து செய்தி கேட்டோம்னா ஏதோ நேற்று கேட்ட மாதிரி இன்னைக்கும் அதை என்ன செய்யணும், கடந்து போயிடுறோம். ஆனா நாமும் அந்த மரணத்தை தழுவ இருக்கிறோம் என்பதை சரியான முறையில பாடம் பெறாமல் இருக்கிறோம். நம்ம சுற்றி நடக்கக்கூடிய மரணத்தை பார்த்து அதிலிருந்து பெறக்கூடிய படிப்பினையும் பெறவில்லை. அப்போ நம்முடைய சமூக வலைதளங்கள்ல பார்க்கிறோம், அதே போல நேர்களில் பார்க்கிறோம். விபத்துகள் மூலியமா திடீர்னு இறக்குறாங்க, வயோதிகத்துல இறக்குறாங்க, ஆரோக்கியமான நிலையில ஹார்ட் அட்டாக் வந்து இறக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து அதிலிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்றுதான் நம்ம நினைக்கிறோம். ஒரு பஸ்ல போனவங்க முன்பகுதியில் இருந்தவங்க இறந்துட்டாங்கன்னு ஒரு செய்தி வருதுன்னு வைங்களேன், உடனே நம்ம பஸ்ல போகும்போது முன்னாடி இருக்க மாட்டோம், பின்னாடி போயிடுவோம். ஏன்னா அன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல முன்னாடி இருந்தவங்க தான் இறந்துட்டாங்களா, இப்ப நம்ம பின்னாடி உட்கார்ந்துருவோம் என்பது கூட அதுல இருந்து தப்பிக்க தான் நினைக்கிறோம். இப்ப மரணத்திலிருந்து பெறக்கூடிய படிப்பினையை பெறாமல் அதுல இருந்து தப்பிக்க நினைக்கிறோம். பைக்கில் போனாங்கன்னா முன்னாடி ஓட்டிட்டு போனவர் தப்பிச்சிட்டாரு, பின்னாடி இருந்தவர் இறந்துட்டாருன்னு ஒரு செய்தி வருதுன்னு வைங்களேன், பின்னாடி போகவே மாட்டோம். குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் அந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் போக மாட்டோம். இல்லைங்க, அந்த பைக்கில் போனவன் பின்னாடி உட்கார்ந்து தான் இறந்துட்டான், ஓட்டிட்டு போனவன் பொழைச்சிட்டான், இப்ப நான் வரலப்பா என்பது போல மரணத்தை கண்டு நாம் அதிலிருந்து பெற வேண்டிய படிப்பினையில் பெறாமல் அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றுதான் மனிதன் நினைக்கிறான். அப்ப அல்லாஹ் சொல்றான், பல மனிதர்கள் மரணத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள், மரணத்திலிருந்து தப்பிக்கும் கண்ணோடு தான் அதை அணுகுகிறார்கள் என்பதை அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது, நீங்கள் விரண்டு ஓடுகின்ற மரணம், நீங்கள் தப்பிக்க நினைக்கின்ற மரணம் உங்களிடம் வந்தே தீரும் அல்லாஹ் சொல்றான். அப்ப இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்றான், நீங்க மரணம் உங்களுக்கு வரணும்னு இல்லை, நீங்க அந்த இடத்தை தேடி போயிருவீங்க என்று அல்லாஹ் சொல்றான். உங்களுடைய மரணத்தை நாம் தான் ஏற்படுத்தினோம், நம்மை வெல்வோர் யாரும் இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். எந்த காரணத்தை கொண்டு அல்லாஹ் மரணம் தருவான்? சின்ன காரணமாக இருக்கும். செருப்பு போட்டிருப்போம், அதுல ஒரு ஆணி குத்தி இருக்கும், அது படுத்து அதனுடைய விளைவாக மரணம் வரும். அல்லாஹ் மரணத்திற்கு அற்பமானதை கொண்டு மரணத்தை தருவான், மிகப்பெரிய விபத்தை கொண்டும் அல்லாஹ் மரணத்தை, எப்படினாலும் மரணம் நமக்கு வந்தே தீரும். அதிலிருந்து பெறக்கூடிய பாடத்தை நம்ம படிக்கணுங்க. அதுல இருந்து தப்பிக்க நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்றா, நீங்க தப்பிக்க நினைக்கக்கூடிய மரணம் உங்களுக்கு வரும் என்று அல்லாஹ் சொல்றது. அப்ப என்ன காரணம் அதுல இருந்து தப்பிக்குமே தவிர அதுல இருந்து பெறக்கூடிய படிப்பினையை நம்ம பெற மாட்டோம். உஹது போர்க்களத்துல முஸ்லிம்களுக்கு பின்னடைவு. அப்ப சில பேர் மரணிக்கிறாங்க உஹது போர்க்களத்துல. அப்ப இந்த போர்க்களத்துல கலந்து கொள்ளாத முனாஃபிக் நயவஞ்சகன் இருப்பான்ல, அவன் சொன்னானா, எனக்கு மட்டும் பவர் இருந்துச்சுன்னா, நான் மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் போல எனக்கு நபியாக ஒரு பவர் இருந்துச்சுன்னா நான் இவ்வளவு பேர் இறந்துருக்கிறத விட்டுருக்க மாட்டேன், எப்படியாவது ஒரு ஐடியா பண்ணி எப்படியாவது ஒரு பிளான் பண்ணி அதெல்லாம் காப்பாத்திருப்பேன் என்று நயவஞ்சகன் சொன்னான். இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க உஹது போர்ல, எனக்கு சக்தி இருந்துச்சு, எனக்கு ஆற்றல் இருந்துச்சு, நான் தான் அந்த போர்க்களத்தில் வழி நடத்தக்கூடியவனாக இருந்தா நான் அந்த மரணத்தை நடத்திருக்க மாட்டேன் என்று நயவஞ்சகன் சொன்னான். அப்ப அல்லாஹ் திருமறை குர்ஆன் அவனுக்கு வஹி மூலியமாக பதில் சொல்றான். நயவஞ்சகன் முனாஃபிக்கு அல்லாஹ் சொல்றேன், நீங்கள் உங்கள் வீடுகளில் இருந்தாலும் எவர் மீது கொல்லப்படுவது ஏவப்படுகிறதோ அவர் அந்த இடத்தை நோக்கி உங்களை புறப்பட செய்வோம் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்க வீட்டுல இருந்தா உங்களுக்கு மரணம் வராதா? உங்களை ஒருத்தர் கொல்லுவார் என்று நம்ம விதி எழுதப்பட்டிருந்தால் அவர் எந்த இடத்துல கொல்வாரோ அதை நோக்கி நீங்கள் புறப்படப்படுவீர்கள். நீங்க ஏதோ ஒரு வேலைக்கு போவீங்க, காய்கறி இல்லாம இருக்கும், தினமும் காய்கறி இருக்கும், ஒரு நாள் காய்கறி இல்ல நான் போய் வாங்கிட்டு வரேன்னு போவீங்க, அங்க உங்களுக்கு விதி கொல்லப்படுவது என்று எழுதியிருந்தால் அங்கே நீங்கள் கொல்லப்படுவீர்கள். அல்லாஹ் சொல்றா, நீங்க வந்து வீட்டுல இருந்தா உங்களுக்கு மரணம் வராதா? எங்கே ஒருவர் மீது கொல்லப்படுவது ஏவப்பட்டுள்ளதோ அவர் ஆட்டோமேட்டிக்கா அங்க போவார். நீங்க எதற்காக நீங்க எந்த இடத்துல மரணிக்கணும் என்று எழுதப்பட்டிருக்கோ நீங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துக்கு போவீங்க என்று அல்லாஹ் சொல்றான். எவ்வளவு பேர் பாக்குறோம்ல, தென்காசி போற வழியில இறந்துட்டாராம், எதுக்கு போனாரு எதுக்கு போனாருன்னே தெரியல, சாயந்தரம் போல அங்கதான் இருந்தாரு, திடீர்னு ஏதோ போயிருக்காரு, டீ குடிக்கிறதுக்காண்டி தென்காசி போனாரு, எப்படின்னா கேள்விப்படுறோம்ல. அப்போ அல்லாஹ் எங்க மரணத்தை நாடி இருக்கிறானோ அங்கே நம்மை நோக்கி புறப்பட செய்வான் என்று முனாஃபிக் பதில். நீ வீட்டுல இருந்தா உனக்கு மரணம் வராதா? அட உனக்கு எங்க மரணமோ அங்கே நோக்கி உன்னை நாம் புறப்பட செய்வோம் என்று அல்லாஹ் சொல்றான். எவ்வளவு மரணங்கள் நம்ம பார்க்கிறோம்ல. சில பேர்லாம் பாதுகாப்பான வாகனம் என்று சொல்லி ஏர்பக் வரும், இது வரும், அது வரும் என்றெல்லாம் சொல்றாங்க. ஆனா அதையும் மீறி மரணம் வரத்தான் செய்யுது. எப்பேற்பட்ட மரணங்கள்லாம் பார்க்கிறோம்னா, நேற்று வரைக்கும் ஆரோக்கியமாக இருந்தவர் இன்றைக்கு இல்லாம போகக்கூடிய மரணத்தையும் பார்க்கிறோம். சில மரணங்கள்லாம் பார்த்தா வித்தியாசமான மரணங்கள்லாம் இருக்கிறாங்க. ஒரு நாள் வீட்டுல வந்து லீவு, அவங்க எல்லாருமே கவர்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள், வெளியே வந்து தண்ணி தொட்டி வச்சிருக்காங்க, சம்பு வச்சிருக்காங்க. ஒரு நாள் கிளீன் பண்ணுவதற்காக தன் தந்தை என்ன செய்யறாருன்னா, வீட்டுல இன்னைக்கு சும்மா தானே இருக்கிறோம், அந்த சம்பை கிளீன் பண்ணுவோம்னு போறாரு. அதுல இருந்து விஷவாயு தாக்கி அவர் அந்த சம்புல இறங்கும் போது மயங்கி மரணிச்சு விழுந்துருந்தாரு. பையன் உள்ள டிவி பார்த்துட்டு இருக்கக்கூடிய பையன் வா போனவரை காணுமே என்று இவர் பின்னாடி போய் பார்க்கிறாரு. உள்ள தொட்டிக்குள்ள அவர் விழுந்து கிடக்காரு, இவர் இறங்குறாரு, இவரும் மரணிக்கிறார். ரெண்டு பேருமே காணுமேனு அம்மா ஓடி வந்து பார்த்த உடனே எல்லா பக்கமும் சத்தம் கொடுத்து அந்த இரண்டு பேரையும் உடல்களையும் என்ன செய்யறாங்க, உயிர் இல்லாத பிணமாகத்தான் வெளியே எடுத்தாங்க. எப்படிப்பட்ட மரணம் பாருங்க. அவர் நினைச்சு பார்த்திருப்பாங்க, இந்த மரணம் நமக்கு வரும், இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும். இப்ப நமக்கு இந்த மாதிரி மரணம் வராது. நம்ம ஆரோக்கியமா இருக்கிறோம், பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறோம், பிள்ளைகளுக்கு எல்லாம் செய்யறோம், இப்படி இருந்துருவோம் என்ன நம்ம சொல்ல முடியுமா? எப்படி வேணும்னாலும் நமக்கு வரலாம். திருமுறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் பொழுது, நீங்கள் எங்கிருந்த போதும் உங்களுக்கு மரணம் சந்தித்தே தீரும். நீங்க உறுதியான இரும்பு கோட்டையில் இருக்கிறீங்க, அந்த கோட்டைக்குள்ள யாராலும் வர முடியாது. ரொம்ப இறுதி, ரொம்ப பலமான கோட்டையில் இருக்கீங்க. அந்த கோட்டைகளில் இருந்தாலும் உங்களுக்கு மரணம் வரும். உங்களுக்கு எங்கிருந்த போதும் உங்களை மரணம் சந்திக்கும். உறுதியான இரும்பு கோட்டைகளில் இருந்தாலும் உங்களை என்ன செய்யும், மரணம் சந்தித்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்றான். மரணம் நமக்கு வந்தே தீரும், அதை யாராலும் தடுக்க முடியாது. எவ்வளவோ சித்தாந்தத்தை பேசுறான், கடவுளை இல்லைன்னு மறுக்கிறான், அவன் கடவுள் தான் பெரியவன் என்று சொல்லுகிறான். எவ்வளவோ பேசுறவன் மரணத்தை பற்றி எவ்வளவு வாய் திறக்க மாட்டான். ஏன்னா மரணம் என்பது இறைவன் எல்லாருக்கும் வர வேண்டும், வரும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறதுனால அது குறித்து எவ்வளவு வாய் திறக்க மாட்டான். இரும்பு கோட்டையில் இருந்தாலும் நமக்கு மரணம் வரும், அதிலிருந்து இதற்கு முடியாது, தப்பிக்க முடியாது. அல்லாஹ் நமக்கு எப்படி விதி எழுதியிருக்கிறானோ அதை நாம் அடைந்தே தீரும். இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்லும்போது, அவர்களுக்கு அவர்கள் தவணை அடைந்து விட்டால் சிறிதளவும் முந்தவும் மாட்டார்கள், சிறிதளவும் பிந்தவும் மாட்டார்கள். ஒரு நொடி இந்த உலகத்துல நான் வெள்ளிக்கிழமை 1:30 மணிக்கு மரணிக்க எனக்கு விதி எழுதப்பட்டிருக்குன்னு சொன்ன ஒரு நொடி எனக்கு தாமதம் கிடையாது, ஒரு நொடி தாமதம் கிடையாது. சிறிதளவு முந்தவும் மாட்டார், சிறிதளவு பிந்தவும் மாட்டார். இது அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய விதியாக இருக்கிறது. மரணத்தை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய பாடங்கள் இருக்கிறது. எப்படியெல்லாம் மரணம் வரும் என்று சொன்னால், மரணம் வருவதற்கு முன்னால் நாம் எப்படி அதை எதிர்கொள்ள வேண்டும். மரணம் எப்படி வந்துடும், மரணம் நமக்கு வரப்போகுது. ஆனா மரணம் வருவதற்கு முன்னால் நம்ம என்ன எதிர்கொள்ளணும், எப்படிப்பட்ட அந்த மரணத்தை நாம் தயாராக இருக்க வேண்டும். திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் பொழுது, மரணம் வரும் பொழுது பல மனிதர்கள் அல்லாஹ்விடம் கோரிக்கை வைப்பார்களாம். மரணம் வரக்கூடிய நேரத்துல கிட்ட நெருங்கிருச்சுன்னு தெரியும் போது மனிதனுக்கு தெரியுமா, கிட்ட நெருங்கிட்டு மரணம், நம்ம மரணிக்க போறோம் என்று மனிதனுக்கு தெரிந்தவுடன் பல மனிதர்கள் அல்லாஹ்விடம் கோரிக்கை வைப்பார்களாம், இறைவா இன்னும் எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு, எனக்கு கொஞ்சம் தயவு கொடு என்று அவரிடம் இறைவனிடம் அவகாசம் கேட்பார்களாம். நான் நினைத்து பார்க்காத, நான் எதிர்பார்க்காத மரணம் எனக்கு வந்துவிட்டது, குறைந்த அவகாசம் எனக்கு நீ வழங்கினால் நான் தர்மம் செய்துவிட்டு வந்து விடுகிறேன், ஆகவே எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு என்று அவர்கள் கேட்பார்கள். பல மனிதர்கள் கேட்பாங்க. மரணம் நெருங்கக்கூடிய நேரத்துல மனிதனுக்கு தெரிஞ்சிடும், மரணம் நெருங்கிட்டு இதுக்கு மேல நம்ம உலகத்துல இருக்க மாட்டோம். அப்பொழுது இறைவனிடம் பல மனிதர்கள் கேட்பாங்க, இறைவன் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தானே, நான் போய் எனக்கு கொஞ்சம் பொருளாதாரம் இருக்கு, போய் தர்மம் செஞ்சுவிட்டு வந்து விடுறேன் இறைவா என்று மனிதன் பெரும்பான்மையான இறைவனிடம் கையேந்தி இந்த பிரார்த்தனை செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். காலம் கொடுக்கப்படுமா, அவகாசம் கொடுக்கப்படுமா? இந்த உலகத்துல எவ்வளவு காலங்கள் நமக்கு வழங்கப்பட்டது, அவ்வளவு காலங்கள் நம்ம செய்யாத நேரத்துல கடைசி நேரத்துல போய் இறைவனிடம் கேட்டால் அவகாசம் கொடுக்கப்படுமா? கொடுக்கப்படாது. இறுதியாக அவர்களுக்கு மரணம் வரும் பொழுது, இறைவா என்னை திரும்ப இந்த உலகத்துக்கே அனுப்பிவிடு என்று அந்த மனிதன் சொல்வான். இறைவா எனக்கு மரணம் வந்துட்ட, நான் எதிர்பார்க்காத வயதுல எனக்கு மரணம் வந்துட்ட, எதிர்பார்க்காத நேரத்துல எனக்கு மரணம் வந்துட்ட, இறைவா இந்த உலகத்துக்கு மீண்டும் என்னை திருப்பி அனுப்பிவிடு என்று அவகாசம் கொடு என்று இறைவனிடம் காலம் சொல்வார். ஆனா அல்லாஹ் என்ன சொல்வானா, உனக்கு அவகாசம் வாழ்நாள் முழுவதும் கொடுத்தேன், பல நாட்கள் உனக்கு ஆயுள் காலம் கொடுத்தேன், அப்பொழுதெல்லாம் செய்யாத அமல்களை நீ இப்ப செய்ய போறிய, அப்போ உனக்கு எவ்வளவு அவகாசம் இந்த உலகத்துல வந்தது, இது வெறும் புலம்பல் என்று அல்லாஹ் சொல்றான். நீ புலம்பி ஒன்றும் புரோஜனம் இல்லை, அவனுக்கு முடிஞ்சிட்டு இன்னமும் அவகாசம் கொடுத்து என்ன பிரயோஜனம்? இவ்வளவு வருஷத்துல, இவ்வளவு வாழ்க்கையில, இவ்வளவு வருடங்கள் செய்யாத விஷயத்தை எப்ப செஞ்சிட போறான்? இது வெறும் வெற்று புலம்பல் என்று அல்லாஹ் சொல்றான். மரணிச்சு நரக வாசிகளை பத்தி அல்லாஹ் சொல்லும், நரகத்தின் வேதனையை தாங்க முடியாம, நரகம் என்பது சாதாரணப்பட்டது கிடையாது. எங்கு திரும்பினாலும் கொதிக்கக்கூடிய கொதி நெருப்புகளாக இருக்கும். அந்த நெருப்பு களங்கள்ல தாங்க முடியாத அளவுக்கு அந்த நரகவாசிகள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வார்களா, இறைவா எங்களை இந்த நரகத்திலிருந்து வெளியேற்று, இறைவா எங்களை இந்த நரகத்திலிருந்து வெளியேற்று, எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு, இறைவா நாங்கள் செய்யாத அமல்களை செய்து விட்டு வருகிறோம், எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு யா அல்லாஹ், எங்கள் நரகத்திலிருந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடு, நாங்க போயிட்டு செய்யாத அமல்களை நான் உலகத்துல போய் செஞ்சுட்டு வந்துடுறோம், இந்த வேதனை எங்களால தாங்க முடியல, நரகம் நரகம் என்று சொன்னார்கள், நாங்கள் பொறும்போக்காக இருந்து விட்டோம், நரகம் என்ன பார்த்துக்கிடுவோம், மரணிக்கும் பொழுது அது வரும் என்று நினைத்து விட்டோம், நரக வேதனை எங்களால தாங்க முடியல, எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கூட, நான் எப்படியாவது உலகத்துக்கு போய் செய்யாத அமல்களை, செய்யாத தர்மங்களை, செய்யாத நன்மைகளை செய்துவிட்டு வருகிறேன் என்று மனிதன் நரகத்திலே கடந்து புலம்புவான். அல்லாஹ் சொல்வானா, இது வெறும் புலம்பல் தான், உனக்கு எவ்வளவு கால அவகாசம் நான் தந்தேன், எவ்வளவு வாழ்க்கையில எவ்வளவு கால அவகாசம் நான் தந்தேன், அப்போதெல்லாம் செய்யாமல் இப்ப வந்து புலம்பி என்ன பிரயோஜனம், நரகத்துல இப்ப நாசமா போயிட்டீங்க, இது உன்னுடைய வெறும் புலம்பல் என்று சொல்லி அவனுடைய அந்த நரக வேதனையை அவன் அனுபவித்துக் கொண்டே இருப்பான். இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம இருந்து விடக்கூடாது. மரணம் நமக்கு வரும், மரணம் எப்பொழுது வேணாலும் வரும். ஆனா மரணத்திற்கு முன்பாக நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து விட வேண்டும். மரணத்தை சந்திக்கக்கூடிய நேரத்துல நாம நம்மிடமிருந்து பாவ மன்னிப்பு நாம் இறைவனிடம் பெற்றவராக அந்த மரணத்தை சந்திக்க வேண்டும். சொர்க்கத்துக்குரியவராக நாம் அந்த மரணத்தை சந்திக்க வேண்டும். எந்த நிலையிலும் அந்த நேரத்துல நன்மை செய்வதற்கு அவகாசம் கேட்காத அளவுக்கு வாழ்நாளில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான நாட்களில நம்மால் இயன்ற அமல்களையும் நன்மைகளையும் தர்மங்களையும் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் ஒருவர் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரே, எப்பொழுது மறுமை வரும், மறுமை எப்பொழுது வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மறுமை வருவது இருக்கட்டும், ஆனா அந்த மறுமைக்காக என்ன தயாரிப்பு நீங்க செஞ்சு வச்சிருக்கீங்க சொல்லுங்க என்று கேட்டார். இப்ப நமக்கு மரணம் வரும், மரணம் எப்பொழுது வரும் என்று தெரியாது. ஆனா மரணம் வரக்கூடிய நேரத்துல புலம்பாமல் அந்த நேரத்துல கடந்து கண்ணீர் விட்டு எனக்கு தர்மம் செய்யவில்லையே, நான் தொழவில்லையே, ஜக்காத்து கொடுக்கவில்லை என்று புலம்பாமல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நம்மால் இயன்ற அனைத்து நன்மைகளையும் செய்து விட வேண்டும். இந்த நன்மைகளை நாம் செய்தோம் என்று சொன்னால் மரண தருவாயில நமக்கு மரணம் நெருங்கக்கூடிய நேரத்துல நம்முடைய உள்ள சொல்லுவோம், அல்ஹம்துலில்லாஹ், என்னால் இயன்ற அளவுக்கு நான் நன்மை செய்திருக்கிறேன், என்னால் இயன்ற அளவுக்கு நான் தர்மங்களை செய்திருக்கிறேன், என்னால் இயன்ற அளவுக்கு நான் என்னென்ன விஷயத்துல இஸ்லாத்திற்காக தியாகம் பண்ண முடியுமோ, ஒரு மார்க்கத்தை சொல்வதற்கு நான் தானம் செய்திருக்கிறேன், இந்த இஸ்லாத்தை இந்த மக்களுக்கு சொல்வதற்கு என்னால் முடிந்தது ஒரு கொடிய ஒரு ஸ்பீக்கரை தூக்கிட்டு போனேன், ஒரு வழியை ஏற்படுத்தினேன், ஒரு அழைப்பு செய்தேன், மக்களை போய் கூட்டு வந்தேன், ஏதோ ஒரு நன்மை இந்த இஸ்லாத்துக்காக நான் செய்திருக்கிறேன், ஏதோ ஒரு நன்மை எனக்காக நான் செய்திருக்கிறேன். எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் இப்ப மரணம் நெருங்கும் பொழுது மறுமையில் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எனக்கு கிடைக்கும் என்று நம்முடைய உள்ள சொல்லணும். என்ன சொல்லக்கூடாது? அங்க போய் புலம்பக்கூடாது. ஐயோ வந்துட்ட மரணம், நம்ம ஒண்ணுமே செய்யலையே, எம்டியாக இருக்க நம்ம இப்ப மரணிச்சிட்டோம், நரகம் போயிருவோமே என்று படிப்பினை பெறக்கூடாது. இப்ப மரணத்திலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். மூமின்களை பொறுத்தவரையில பாவ மன்னிப்பு வரக்கூடிய எத்தனையோ துவாக்கள் நமக்கு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கருணை இல்லாம நம்மால் சொர்க்கம் செல்ல முடியாது. அமல்களை வைத்து சொர்க்கம் செல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய கருணை வேண்டும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் கருணையும் நமக்கு வேண்டும் என்று சொன்ன அல்லாஹ்வுக்காக நாம் அமல்களை செய்யும் போதுதான் அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் கருணையும் நமக்கு வரும். எதுவுமே செய்யாம அல்லாஹ் என் மீது கருணை புரிய வேண்டும், அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் என்று நினைத்தா நியாயமா? நம்ம ஒருவருக்கு ஏதாவது உதவி செய்துட்டு அவற்றிலிருந்து நம்மகிட்ட வந்து நான் ஒரு வேலையை செய்திருக்கிறேன், அதுக்காக கூலியை தாங்க என்று கேட்கலாம். ஒரு வேலையும் செய்யாம எனக்கு கூலி தாங்கன்னு கேட்க முடியுமா? அது போல அல்லாஹ்வுக்காக நாம் அமல்களை செய்வது, அல்லாஹ்வுக்காக நம் தியாகங்களை செய்துவிட்டு இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். பெரும் பாவங்கள் அல்லாஹ்வுக்கும் அவர்களுக்குரியது. அவர் அழுது புலம்பி கண்ணீர் விட்டு கேட்டால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப அது அல்லாம நான் எந்த அமலும் செய்யல, எதுவும் செய்யாமல் பாவ மன்னிப்பு மட்டும் கோரினா அல்லாஹ்வுடைய மன்னிப்பு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த வாழக்கூடிய உலகத்தில் நம்மால் இயன்ற நன்மைகளை செய்யும் பாவ மன்னிப்பு அதிக அதிகமாக தேட வேண்டும். எவ்வளவோ துவாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தராங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஆலமீன். இதெல்லாம் மிகப்பெரிய பாவ மன்னிப்பு. இந்த நபியை அல்லாஹ் என்ன செய்யறான்? மீனோட வயிற்றுல சிறை பிடிக்கப்பட்ட அந்த நபி கேட்ட துவா இது. அல்லாஹ் சொல்றான், இந்த நபி மட்டும் இந்த துவாவை கேட்கவில்லை என்று சொன்னால் கியாமத்து நாள் வரைக்கும் அவர் அந்த மீனுடைய வயிற்றிலே நாம் சிறை பிடித்திருப்போம். அவர் கேட்டதுனால நம்ம என்ன செஞ்சோம்? அதிலிருந்து விடுதலை செய்தோம். ரொம்ப சிம்பிளான துவா. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல். இதெல்லாம் இறைவனுடைய மன்னிப்பு நமக்கு பெற்றுத்தரும். மனதார உட்கார்ந்து இறைவனிடம் கையேந்தி, இறைவா, நான் மரணத்தை சந்திக்கக்கூடிய நேரத்துல நான் நிம்மதியாக நான் மரணத்தை சந்திக்கணும், சாந்தியோடு சந்திக்கணும், உன்னுடைய அன்பை பெற்றவனாக உன்னுடைய மன்னிப்பை பெற்றவனாக சந்திக்கணும் என்று கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் நிறைய இருக்கிறது. அனுதினமும் காலையிலும் மாலையிலும் இரவுகளிலும் நாம் பாவ மன்னிப்பு துவாக்களை அதிகம் அதிகமாக கேட்க வேண்டும். அப்புறம் மரணத்தை தருவக்கூடிய அந்த நேரத்துல எப்படி இருக்கணும் என்று சொல்லி ஒரு உதாரணத்தை பாருங்களேன். ஹரமின் மில்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர், அவர்களும் 70 நபர்களும் அவங்க எல்லாமே ஹாஃபில் படித்தவர்கள், குர்ஆனை மன்னனம் செய்தவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு கிராமவாசி வார, அவன் வந்து முனாஃபிக், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட முஸ்லீம் என்று தன்னை அடையாளப்படுத்தி மோசடி செய்த முனாஃபிக் நயவஞ்சகன். அவன் என்ன சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரை நான் முஸ்லீமாக இருக்கிறேன், என்னுடைய கிராமத்திற்கு இஸ்லாத்தை வளர்ச்சி செய்வதற்கு உங்களிடமிருந்து எங்களுக்கு நீங்கள் அந்த இஸ்லாத்தை சொல்வதற்கு நீங்க என்ன செய்யுங்க, ஹாஃபில்களை அனுப்புங்க, குர்ஆன் ஹதீஸ் தெரிஞ்சவங்களை அனுப்புங்க என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கோரிக்கை வைக்கிறான். உடனே ரசூல் என்ன சொல்றாங்கன்னா, ஹரமின் மில்ஹா உள்பட 70 நபி தோழர்கள் என்ன செய்றாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. 70 பேரும் ஹாஃபில் குர்ஆனை மனனம் செய்தவர்கள். அவர்களை அனுப்பி என்ன செய்றாங்க, அந்த கிராமத்துல போய் இஸ்லாத்தை சொல்லுங்க போங்க, இவர் கூட போங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர் முஸ்லிம் என்று நம்பி அந்த முனாஃபிக் கூட அனுப்பி வச்சிடறாங்க. இவங்க எல்லாரும் போறாங்க. போற வழியில தான் ஹரமின் மில்ஹாவுக்கு தெரிகிறது இவங்க எல்லாம் முனாஃபிக்கு, அல்லாஹ்வுடைய தூதரை ஏமாற்றி நம்மளை கூட்டு வந்து விட்டார்கள் என்று தெரிந்த மாத்திரத்துல அந்த 70 நபர்களையும் கொலை செய்யறாங்க. எந்த அளவுக்குன்னா அம்புகளை பின்னாடி இருந்து வரிசைக்கா விடுறாங்க. ஹரமின் மில்ஹா அவருடைய முதுகு தண்டுல அம்பு குத்தி நெஞ்சு வழியா வருது, பின்னாடி இருந்து விடுறாங்க. அந்த அந்த மரணத்தை சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை ஒவ்வொரு மூமியிலும் வரக்கூடிய வார்த்தையாக இருக்க வேண்டும். அந்த அந்த அம்புகளை பிடித்து விட்டு சொன்னார்கள், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன், காபா இறைவன் மீது சத்தியமாக நான் வெற்றி பெற்று விட்டேன். எந்த இடத்துல நான் மரணத்தை சந்திருக்கேன், இஸ்லாத்திற்காக நான் என் மரணத்தை சந்தித்திருக்கிறேன், இஸ்லாத்தை சொல்வதற்காக நான் புறப்பட்டு மரணத்தை செஞ்சிருக்கிறேன், இது மிகப்பெரிய வெற்றி. இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய, இறைவா இங்க நடக்கக்கூடிய சம்பவத்தை தூதருக்கு எட்டி வச்சு அல்லாஹ் வஹி மூலியமாக இங்க என்ன நடந்தது என்பதை அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் வஹி மூலியமாக தெரிவித்தார். அல்லாஹ்வுடைய தூதர் அதனாலதான் தொழுகையில் என்ன செய்றாங்க, அந்த நயவஞ்சைக்காக பிரார்த்தனை செய்கிறார் என்பதை ஹதீஸ்ல பார்க்க முடியும். இப்ப மரணத்தை சந்திக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன இருக்கணும், அல்லாஹ் அக்பர், நான் வெற்றி அடைந்து விட்டேன், என்னால் இயன்ற அமலை நான் செய்த வெற்றி அடைந்து விட்டேன் என்று இருக்க வேண்டும். அன்பிற்கினியவர்களே, வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த ஆரோக்கியமான காலகட்டத்தில் நம்மால் இயன்ற அனைத்து நன்மைகளை செய்வோம், பாவத்திலிருந்து மீண்டு வருவோம். பாவத்துக்கு அப்பாற்பட்ட மனிதன் யாரும் கிடையாது, எல்லாரும் பாவம் செய்யக்கூடியவராகத்தான் இருக்கிறோம். ஆதமுடைய மகன் அப்படிப்பட்டவர்கள் தான். ஆனால் அதிலே தங்கி இருக்காமல் அதிலிருந்து மீண்டு பாவ மன்னிப்பு தேடி மீண்டும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில முழுமையாக நுழைந்து மரணத்தை சந்திக்கக்கூடிய நேரத்துல நான் முஸ்லீமாக மரணித்தேன். அல்லாஹ் தான் சொல்றான், குல் யா அய்யுஹல்லதீன, அல்லாஹ்வுடைய ஈமான் கொண்ட மக்களே, முஸ்லீமாக தவிர நீங்கள் மரணித்து விடாது. ஐயுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா ஹக்கத்து ஹாத்திகி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். முஸ்லீமாக அன்றி நீங்கள் மரணிக்காதீங்க என்று அல்லாஹ் சொல்றான். இப்போ முஸ்லீமா மரணிக்கணும்னா அந்த நேரத்தில் நம்முடைய கொள்கையும் நம்முடைய வணக்க வழிபாடுகளையும் சீர்படுத்திக் கொள்ளும் என்று கூடிய என்னுடைய முதல் உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மரணம் வருவதற்கு முன்னால் நம்மால் இயன்ற நல்ல அறங்களை செய்துவிட வேண்டும். அதுபோல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், மரணம் வருவதற்கு எப்போ வேணாலும் மரணம் வரும். அதற்கு முன்பால் இஸ்லாத்தில் மரண சாசனம் என்பது தேவையில்லை. இஸ்லாம் அது சொல்லலை, மரண சாசனத்தை நீங்க எழுதி வைக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை நம்ம மரணிச்சிட்டோம்னா நம்முடைய சொத்துக்களை எப்படி பிரிக்க வேண்டும் என்பதை குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவாக சொல்லியிருக்கிறான். ஆனால் நான் மரணத்திற்கு பிறகாக என்னுடைய சொத்துக்களிலே என்னுடைய பொருளாதாரமோ, அதாவது மனைவி பிள்ளைகளுக்கு இல்லாமல் அவர் தன்னுடைய சகோதரிக்கு கிடைக்கணும் அல்லது இன்னொருத்தருக்கு கிடைக்கணும் என்று நினைக்கிறான்னு வைங்களேன். இப்ப நான் அந்த பள்ளிவாசலுடைய இடத்த நான் என்னுடைய மரணத்துக்கு பின்பாக நான் என்னுடைய சொந்த இடத்தை பள்ளிவாசல் கொடுக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறான்னு வைங்களேன், அதை உடனடியாக மரண சாசனம் எழுதி வைக்க வேண்டும். இது இஸ்லாம் சொல்றது. நீங்க மரணிச்சிங்க, உங்களுடைய சொத்து உங்கள் பிள்ளைகளுக்கு மனைவிக்கு என்றால் பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க மரணிப்பதற்கு பிறகாக என்னுடைய பொருளாதாரம் இந்த நபருக்கு சேர வேண்டும், என்னுடைய சகோதரிக்கு போக வேண்டும், என்னுடைய சகோதரனுக்கு போக வேண்டும் நீங்க விரும்புறீங்கன்னா மரண சாசனத்தை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மரண சாசனம் எழுதாமல் 3 இரவு நீங்கள் கழிக்காதீங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றான். இப்போ நமக்கு ஏதோ ஒண்ணு செய்யணும்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம மரணத்துக்கு பிறகு நம்மளுடைய பொருளாதாரம் இவருக்கு போகணும், இந்த இடத்துக்கு போகணும், பள்ளிவாசலுக்கு போகணும் என்று நினைத்தோம்னா நம்ம மரண சாசனம் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல நம் மரணத்துக்கு பிறகாக நாம நம்மளுடைய ஜனாசாவுடைய அந்த தொழுகை விஷயங்களையுமே நம்ம என்ன செய்யணும் என்று சொன்னா, நான் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றியவனாக இருக்கிறேன், அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொண்டேன், தூதரை பின்பற்றுகிறேன், எனக்கு மரணம் வந்துட்டு என்று சொன்ன என்னுடைய மரணம் என் பிள்ளைகள் தொழ வைக்கணும், என் பிள்ளைகள் தொழக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கணும். நான் ஜனாசாவை இருக்கும்போது எனக்கு பின்னால தொழக்கூடிய நபர்கள் எந்த இணை வைப்பும் இல்லாத மக்கள் தொழணும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் இப்பொழுதே எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்ன, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவருடைய மகன் இறக்குறான். அவர் மகன் ஹாதித் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல மரணிக்கிறான். மரணித்த உடனே தொழுகைக்காக அழைப்பு விடுறாங்க. அழைப்பு விடும்போது மக்கள் எல்லாம் வாராங்க. அப்ப குரைப் என்ற ஒரு தோழரை கூப்பிட்டு இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பார்த்துட்டு வா என்று சொல்றாங்க. குரைப் அப்படி போறாரு. போயிட்டு வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, 40 பேர் இருப்பாங்க என்று சொன்னா இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, யாருடைய ஜனாசா தொழுகையில 40 நபர்கள் எந்த இணை வைப்பும் இல்லாமல் அல்லாஹ் மட்டுமே வணங்கிய 40 நபர்கள் தொழுகையை அவர் கலந்து கொண்டார், அவருடைய பரிந்துரையை அல்லாஹ் ஏற்காமல் இருந்ததில்லை. அந்த 40 பேரும் சேர்ந்து இறைவா இவருக்கு நீ சொர்க்கத்தை வழங்கு என்று பிரார்த்தனை செய்துட்டாங்கன்னா அது அல்லாஹ் ஏற்காமல் இருந்ததில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். 40 பேர் இருக்காங்களான்னு பார்த்துட்டியா? 40 பேர் இருக்காங்களான்னு கன்ஃபார்ம் பண்றான். அந்த 40 பேர் யாரு?
இறைவன் ஒருவன் என்று இணை வைப்பு இல்லாத மக்களாக இருந்தான். இப்ப எத்தனையோ சகோதரர் இன்றைக்கு இறைவன் ஒருவன் என்று ஏற்றிருக்கிறோம், இணை வைப்பிலிருந்து விலகி இருக்கிறோம். இப்ப நமக்கு மரணத்தின் பிறகு நம்மளுடைய தொழுகையில குறைந்தது நம்ம ஒரு 40 பேரு இணை வைப்பு இல்லாத ஆட்கள் நம்மகிட்ட இருந்தோம் என்று சொன்ன சொர்க்கம் கன்ஃபார்ம். அப்படிதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறான். 40 பேருடைய பரிந்துரை அல்லாஹ் ஏற்காமல் இருந்தது என்று சொன்ன, இப்ப நான் நாளைக்கு மரணிச்சிட்டோம்னா நான் கொள்கையில இருக்கிறேன், என் மகன் கொஞ்சம் கொள்கையில இருந்து கொஞ்சம் விரலை இருக்கிறான், அவன் நாளைக்கு நான் மரணிச்சிட்டோம்னா என்னுடைய ஜனாசா வந்து நபி வழியில அடக்கம் செய்யாமல் விட்டு விடுவார்கள், என்னுடைய தொழுகையில இணை வைப்பு மக்கள் கலந்து விடுவார்கள் என்று நம்ம விரும்பினோம்னா இப்பொழுதே மரண சாசனத்தை எழுதி வைத்திருக்கணும். என்னுடைய தொழுகை நபி வழி அடிப்படையில் இருக்க வேண்டும். நான் என்னுடைய தொழுகையில நபர்கள் வந்து எப்படி இருக்கணும், இணை வைப்பு இல்லாத நபராக இருக்க வேண்டும் என்பது போல மரண சாசனம் எழுது. அதற்கு நமது ஜமாத்தின் சார்பாக என்ன செய்யறோம், இன்றைக்கு வந்து கபூர்ல அடக்க மாட்டேன் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா கபூர்ஸ்தான் பொதுவான மையவாடிகள் என்று அறிவிக்கப்பட்டாச்சு, வக்ஃபுடைய ஆர்டர்கள் இருக்கு. அதனால யார் எந்த விதத்திலையும் நம்ம இறந்துட்டோம்னா நம்மளுடைய ஜனாசாவை அடக்க மாட்டாங்க என்று எந்த பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கிறோம், நான் மறைத்து விட்டால் எனக்கு பின்பாக சொல்லக்கூடியவர்கள் ஏகத்துவவாதியாக இருக்க வேண்டும். அந்த சிந்தனை நமக்கு வந்துவிட்டது என்று சொன்ன உடனேயே என்ன செய்யுங்க, அதுக்குண்டான ஏற்பாடுகள் செய்யுங்க. கிளைகள்ல நீங்க அதை கேட்டீங்கன்னா அதுக்குண்டான ஃபார்ம்களை தருவாங்க, அதை ஏற்பாடு செய்து கொடுங்க. இந்த மரண சாசனத்தையும் தயார் செய்து வைத்துக் கொடுங்க என்று கூறி இன்றைய ஜும்மாவுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிதோன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ்.